So JUNGA KERALA LOTTERY நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 11-1-2026. ஸோ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 37, samriddhi கம்பெனி, ஞாயிற்றுக்கிழமைக்கான கெஸ்ஸிங் தான். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JUNGA KERALA LOTTERY. So நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. ஓகேங்களா? நம்ம JUNGA KERALA LOTTERY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி KL TR booking பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 இந்த நம்பருக்கு KL TR booking பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 3 மணி, டிஆருக்கான லாஸ்ட் டைம் 12:55, 5:55, 7:55. ஓகேங்களா? ஒரு நல்லதொரு நம்பிக்கையான நண்பர். ஸோ நம்மளோட சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுக்கலாம். அதே மாதிரி 8 PMக்கு மேலே வின்னிங் அமௌண்ட்டு, கேஎலுக்கு 3:10க்கு மேலே. ஸோ உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கேட்பார். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஜுங்கா மூலியமாக போகக்கூடிய நண்பர்கள் JUNGA KERALA LOTTERYன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ஸோ அவங்களே டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புவாங்க. ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க நண்பா. ஸோ நம்ம எடுக்கக்கூடிய மெத்தேடும் சரி, நம்ம பண்ணக்கூடிய மெத்தேடும் ஃபஸ்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. வார சார்ட் மூலியமாக எடுக்கிறோம், தினச்சாட்டு, வருடச்சாட்டு, மாதச்சாட்டு. ஓகேங்களா? இந்த 3 இதில் தான் நம்ம கொடுக்குறோம். அந்த மெத்தேடில் நம்ம எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் சரி, நம்மளுடைய பேட்டர்னும் கண்டிப்பாக 4 டிஜிட்டும் பாஸ் ஆகிருக்கு, 3 டிஜிட்டும் பாஸ் ஆகிருக்கு, எல்லாமே பாஸ் ஆகிருக்கு. ஓகேங்களா? அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம கெஸ்ஸிங் எடுத்து கொடுக்குறோம். ஸோ மக்கள் அது உங்களுக்காக நமக்கு ஒரு ஜஸ்ட்டு நமக்கு ஒரு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? அர்தான் show sir super winning number கொடுங்க ப்ளீஸ். நண்பா உங்களுக்காக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளுடைய ப்ரிடிக்ஷன் நம்பர் ஓரளவுக்கு உங்களுக்கு மேட்சபிளாக இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ போன வாரம் 820. ஓகேங்களா? அதுக்கு போன வாரம் 887. ஸோ 82, அடுத்து 87க்கு பவரு. ஸோ இங்கே திரும்ப 925 தான் வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ நமக்கு 7 பவர் வந்தது அப்படின்னா 7 சைபர் பி போர்டில் 4 புது நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த 4க்கு திரும்ப நமக்கு 0 வந்தாலும் வரலாம், 0 வராமல் 2ன்னு அடிக்கலை. ஓகேங்களா? அந்த 2ஐ கூட அடிக்கலாம். 592க்கு அப்புறம் அந்த 2 ஆடவே இல்லை. ஓகேங்களா? அப்போ நம்ம பாக்ஸில் 702 ஒன்று வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 97 02 இப்படி.
97 02. இதில் வந்து 9. ஓகேங்களா? 97 02. அதாவது இது டி போர்டு, இது A board, இது பி போர்டு, இது சி போர்டு. ஸோ நம்ம பேட்டர்ன் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கரெக்டாக யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி டெய்லியும் சார்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதில் 9, ஆனால் அந்த 9 வந்து பெண்டிங் தான் நமக்கு இன்னும். ஏன்னா 4 ரிட்டன் வந்துருச்சு. அந்த 4க்கு 4, 34க்கும் திரும்ப 43 இங்கே எடுத்துக்கிட்டாங்க. ஸோ 80 அந்த 39க்கு 93, அந்த 93 இங்கே இறங்கிச்சு. புரியுதுங்களா? அப்போங்க 4 வரணும் நமக்கு. அப்போ 4 வந்தது அப்படின்னா இந்த இடத்துல 5 4, இப்போ 5 4 2. ஓகேங்களா? அப்போ நம்ம சி போர்டில் 2க்கு முழுக்க முழுக்க சான்சஸ் இருக்குது. அப்போ இந்த 2 சான்ஸ் அப்படின்னா நமக்கு ஆல் போர்டில் 2 4க்கு இந்த 9க்கு 1 அடித்தா திரும்ப 7 வந்தால் 712 கூட வரலாம். ஸோ அப்போ நமக்கு ஆல் போர்டில் ஹெவி சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 793. ஓகேங்களா? 0 3 அடுத்து 93. அப்போ உங்களுக்கு 93 இங்கே அடிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி 0 3, அதுக்கு முன்னாடி 39, 368, 550. ஸோ 03ங்கிறது 60 மட்டும்தான் ஆடி இருக்காங்க. இங்கே பாருங்க, தெரியுங்களா? 60 60 93 93, இடையில 104 இருக்குது. ஓகேங்களா? அந்த 104லேருந்து எனி 2 நம்பர். ஓகேங்களா? அதை நம்ம கால்குலேட் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு அந்த பேட்டர்னில் நமக்கு ஒரு சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? சரி, இது வந்து பார்த்திங்கன்னா மாசச்சாட்டு 988க்கு 938, அடுத்து 262க்கு 767 பவர். ஓகேங்களா? 7 6 7, இது 2க்கு 2. ஸோ அப்போ அடுத்து 650 இருக்குது. ஸோ இந்த 650க்கு என்ன பவர் நமக்கு வருமோ ஸோ அந்த நம்பர் நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்தபடி கணக்கு பார்த்தா நமக்கு ஆல் போர்டில் 2 2 கன்ஃபார்மாக வருது. ஸோ 52 72 71 70. ஓகேங்களா? ஸோ 2 நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. 52 72 71 70. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 702 டு 792. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி மேட்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி பாக்ஸ் நம்பர் இல்லாமல் வேறு மெத்தட் நம்பர் ஏதோ ஒன்று எனக்கு வந்து என்னுடைய கெஸ்ஸிங்கில் வருது அப்படின்னா அதை நான் நீங்கள் வந்து மிஷின் நம்பர் இதில் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏவில் 7, பியில் 0, சியில் 2. ஸோ இதுலேயே பவரில் போடாமல் 9 5 திரும்பவும் 7, அப்போ 957 1 952. ஏன்னா 592 பாக்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த பாக்ஸு திரும்ப நமக்கு வந்தால் கூட 952 இல்லை 957 தான் வரும். 49 52 97 02 97 12. ஸோ இதை மட்டும் நீங்கள் கன்ஃபார்மாக ஓரளவுக்கு மேட்சபுளாக இருக்கக்கூடிய நம்பர் இந்த நம்பரு. ஸோ இந்த நம்பரை நீங்கள் கன்ஃபார்ம் ஓரளவுக்கு நமக்கு ஒரு மேட்சிங் நம்பராக இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த 649 494க்கு மிஷின் நம்பர் ஆஃப்டர் ஒரு கெஸ்ஸிங் வரும். ஓகேங்களா? மிஷின் நம்பர் ஆஃப்டர் நம்ம வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, நம்ம மெம்பர்ஷிப் நம்பர்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கரெக்டாக 2:25 PMக்கு 3 டிஜிட் அனுப்ப போகிறேன். ஓகேங்களா? அந்த குரூப்பில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். ஸோ குரூப்பில் ஜாயின் பண்ணுற நண்பர்களாக இருந்தாலும் குரூப் லிங்க் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மீண்டும் நல்லதொரு ஒரு பெஸ்ட்டு கெஸ்ஸிங்கில் நான் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவன் உங்கள் JUNGA KERALA LOTTERY. ஓகேங்களா? நன்றி நண்பா.